திரும்புற பக்கம் எல்லாம் தலை சாய்ந்த வாழை மரங்கள். ஒரு வருட உழைப்பு ஒரே நாளில் ஒன்றும் இல்லாமல் போன அவலம். விவசாயிகள்னா அதிகாரிகளுக்கு ஏன் இவ்வளவு அலட்சியம்? தமிழக முதல்வருக்கு எங்கள் குமுறல் கேட்குமா? வாழ்வாதாரம் இழந்து வேதனையின் உச்சத்தில் விவசாயிகள். திருநெல்வேலி பகுதியில் சூறாவளி காற்றோட கனமழை கொட்டி தீர்க்குது. ஒரு சைடு அணைகள் நிரம்பி நீர்வரத்து அதிகரிச்சிருக்கு. ஆனா இன்னொரு சைடு மழையோட கோர தாண்டவம் விவசாயிகளை உருக்குலைய வச்சிருக்கு. சேரன் மகாதேவி பகுதியோட சுற்று வட்டார கிராமத்துல நூற்றுக்கணக்கான ஏக்கர்ல வாழை நடவு செஞ்சிருந்தாங்க. 120 நாள், அதாவது 3 மாசம் காத்திருந்த விவசாயிங்க அறுவடைக்கு தயாரா இருந்தாங்க. இப்போ அடிச்ச சூறாவளி காத்துல மேலச்செவல், பிராஞ்சேரி, கோபாலசமுத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் வாழை மரங்கள் நாசமாயிருச்சு.
வாழை வந்து ஒரு வருஷம் பயிருங்க. நாங்கள் வாழை பயிரிட்டு ஒரு 2 மாதம் அறுவடை செய்ய வேண்டிய காலத்தில் நேற்று வந்து காற்று மழை சூறாவளி காற்றுல அவ்வளோ வாழையும் கிட்டத்தட்ட ஒரு 200 ஏக்கர் 250 ஏக்கருக்கு சாஞ்சு போச்சு. விவசாயி ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கோம். எங்களுக்கு அதனால என்ன செய்யலாம்னு பயிருங்க எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. விவசாயிகளுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால அரசு வந்து கூடிய நேரத்தில் எங்களுக்கு வந்து ஒரு நிவாரணம் தந்தால் லோனுக்காக விவசாய கடன் தான் எடுத்திருக்கோம். அதையும் கொஞ்சம் எங்களுக்கு தள்ளுபடி செய்து தந்தால் அடுத்த நாங்கள் வாழறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப விவசாயிகள்.
இப்போ இது உங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சிருந்ததுன்னா இது எவ்வளோ லாபம் உங்களுக்கு கிடைச்சி உங்களுக்கு வந்திருக்கும்?
எங்களுக்கு ஒரு 120 ரூபா 100 ரூபா வாழைக்கு செலவு போக எங்களுக்கு நல்ல மாதிரி கை கிடைச்சுன்னா வாழைக்கு மேலே ஒரு 100 200 ரூபா கிடைக்கும். இப்போ அது எல்லாமே செலவு பண்ண காசு கூட இல்லாமல் காற்றுல வந்து சிறு மழையில வந்து சாஞ்சி போச்சு. அது இடத்துல நீங்கள் தான் பார்த்து அரசு தான் பார்த்து நிவாரணம் தந்தால் தான் நல்லா இருக்கும்.
2000 வாழை சேதமாயிட்டு எனக்கு மட்டும் 2 லட்சம் வாழை எல்லாத்துக்குமே போயிருக்கு. கடன் வாங்கியிருக்கோம் நாங்கள். கடன் வாங்கி தான் எல்லாம் போட்டு இதாகி போச்சு. என்ன செய்யணும்னு தெரியல. அதிகாரிங்க வராங்க, வந்து போயிட்டே இருக்காங்க. தலைவர் அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சா அவங்க உடனே வந்துட்டாங்க. அவங்க
எல்லாம் வாராங்க, பார்த்துட்டு போறாங்க, அவ்வளோதான்.
பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க.
பார்த்தா ஒரு 5 லட்சம் வாழைக்கு மேல சேதம் ஆயிட்டு. இது எல்லா அதிகாரியும் வராங்க, பார்க்காங்க, போயிருந்தாங்க. இது வரைக்கும் கலெக்டர் எந்த நடவடிக்கை எடுக்கல. வந்து என்னன்னு பார்வையிட கூட நீங்க வந்து பார்க்கல. வாராங்கங்காங்க, வரமாட்டுக்காங்க. இருக்கிற எல்லாத்தையும் கிளச்சி தான் விடுதாங்க. இப்போ விவசாயிங்களுக்கு வந்து ஒரு தக்க நடவடிக்கை எடுத்து ஒரு கோரிக்கைங்கிறத செஞ்சு கொடுக்க மாட்டேங்காங்க. இதை நஷ்டடா கவர்மெண்ட்லேருந்து நீங்கள் கொடுக்கணுமான்னு தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
10,000 வாழை சேதம். அதுக்கு வந்து கவர்மெண்ட்டு நஷ்டீடு 20 லட்ச ரூபா ஆகுது. அதுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டு வந்து பேங்கு விவசாய கடன் தள்ளுபடி ஏதாவது செய்யணும்.
ஏக்கருக்கு 20 முதல் 25,000 செலவு செஞ்சு 120 நாளுக்கு மேல் பெத்த பிள்ளைய போல வாழைய கண்ணுங்கருத்துமா பாதுகாத்து அறுவடைக்காக விவசாயிங்க காத்திருந்தாங்க.
ஒரே ஒரு சூறாவளி மொத்தத்தையும் சுருட்டி எடுத்துட்டு போயிடுச்சு. இப்போ என்ன செய்யறதுனே தெரியாம விவசாயிங்க கண்ணீர் விட்டு வாழை சாய்ஞ்ச வயலை வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திராவிட மாடல் அரசுங்கிறது எல்லோருக்குமானது என மூச்சுக்கு 300 தடவை சொல்லி வரும் முதல்வர் ஸ்டாலின் விவசாயிங்க வாழ்வாதாரம் கருதி உரிய இழப்பீடு கொடுக்கணும்னு கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க.